நம்ம தவமாக இருந்து தவம் காத்துக்கிட்டு இருந்தோம் இல்லையா, எப்படா அந்த தரிசனம் கிடைக்கும், ஆசானுடைய தரிசனத்தை பார்க்கறதுக்காக அவருடைய சீடர்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி அவருடைய ஃபேன்ஸ்லாம் காத்துக்கிட்டு இருந்தாங்க. காண கிடைக்காத காட்சி கிடைக்க போகிறது மாதிரி இப்போ விராட் கோலி வந்துட்டு ஒன் டே ஃபார்மேட்டில் விளையாட போகிறாரு. அதாவது பேக் டு இந்தியன் டீம் அப்படின்னு சொல்லி ஆகணும். Not at all back to Indian team. கிட்டத்தட்ட திருப்பி கிரிக்கெட் பார்க்கக்கூடிய ரசிகர்களுக்கெல்லாம் ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்துவதற்காக நீங்கள் நல்லா நோட்டீஸ் பண்ணீங்கன்னா தெரியும், விராட் கோலி இருக்கக்கூடிய ஒரு மேட்ச்சில் வந்து வியூவர்ஷிப் வந்து பயங்கரமாக இருக்கும். அவர் இல்லாட்டி அந்த மேட்சோட வியூவர்ஷிப் ரொம்ப குறைவாக இருக்கும். அதுக்காக நான் ஸ்போர்ட்டை தாண்டி ஒரு கிரிக்கெட்டை தாண்டி ஒரு தனிநபர் வந்து முதன்மைப்படுத்தப்படுறாரு அப்படிங்கிறதுக்கெல்லாம் நான் பாராட்ட விரும்பல. இருந்தாலும் சொல்கிறேன், எப்பயுமே எப்படியான ஒரு லெஜெண்டுகள் உருவாகும் பொழுது அந்த இம்பாக்ட் கிரியேட் பண்ணுவாங்க. மேபி விராட் போனதுக்கப்புறம் இன்னொரு பெரிய பிளேயர், எப்படி சச்சின் போனதுக்கப்புறம் விராட் வந்தாரோ, விராட்க்கு அப்புறம் ஒரு பெரிய பிளேயர் உருவாக போறாரு, அவர் அதை கேரி ஓவர் பண்ணிட்டு போக போறாரு. ஆனால் இன்னைக்கான சூழல்ல எப்படி நீங்கள் இந்த கிரிக்கெட்டுடைய வரலாற்றை ஒரு 150 ஆண்டுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும், இல்லை ஒரு 100 ஆண்டுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் கூட, அதில் வெகு சில ஆட்கள் மட்டும்தான் இப்படியான ஒரு சம்பவத்தை செஞ்சுருப்பாங்க. விவியன் ரிச்சர்ட்ஸ், சச்சின், விராட் கோலி அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கிக்கிட்டே போகலாம்.